Hello மக்களே, welcome to Bomdila Vaasigal. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திராங் டு தவாங் அப்படின்ற இடத்துக்கு வந்து போக போகிறோம். திராங்லேருந்து தவாங்க்கு வந்து நாங்கள் போக போகிறோம். அதோட ஒன் டே ட்ரிப் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சில பேர் யோசிக்கலாம், இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். இது வந்து அருணாச்சல் பிரதேஷில் இருக்கிற ஒரு ஒரு இடம். எதனால் குறிப்பிட்ட அந்த இடம்னா, அங்கே வந்து இப்போ ஸ்னோ விழுந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஜஸ்ட் ஒரு ஒன் டே ட்ரிப்பு தான். ஃபுல் வீடியோவாக இருக்காது, அங்கே கிளிப்ஸ் மட்டும் இருக்கும். ஃபோட்டோஸ் எடுத்தோம், அதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா பாருங்கள். தவாங் வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சைனாவோட பார்டர். அங் அங்கேருந்து எக்ஸாக்டாக எவ்வளோ தூரம்னு தெரியல. நாங்கள் தவாங்க்கும் போகல. தவாங்க்கு முன்னாடி ஷீலா டாப்புன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த டாப் அங்கே தான் வந்து ஸ்னோ விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அங்கே மட்டும் பார்த்துட்டு திரும்பி வந்துட்டோம். அதோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறீங்க. அங்கே ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு செவன் டு செவன் தேர்ட்டிக்குள்ளே இங்கேருந்து கிளம்பியிருப்போம். போகிற வழியில் ஒரு இடத்துல வந்து நின்று ட்ரிப்பில் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ண இடம் வந்து சும்மா டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நிறு நிறுத்துகிறோம். அங்கே வந்து நிறைய பழம்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் கேட்டால் தலையை சுற்றும். நம்ம நம்ம ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி ரேட்லலாம் இருக்காது அங்கே. நீங்கள் வந்து ஹில் ஸ்டேஷன் போனீங்கன்னாவே அங்கே வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் கூடவே தான் இருக்கும். லோக்கலில் கிடைக்கிற ஐட்டமாக இருந்தாலும் அதோட ரேட் வந்து டபுள் ட்ரிபிள் வச்சு தான் விற்பாங்க. அங்கே டீலாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி மறுபடியும் ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மற்றவங்களுக்கு யாருன்னா ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கேருந்து இந்த இடம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். நம்ம நம்ம சைடில் பார்க்குற ஹில் ஸ்டேஷனோட இது கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஹைட்டை பார்த்தா பயப்படணும்னு நினைக்கிற ஆளுங்களாம் இங்கே வரத்துக்கு கொஞ்சம் யோசிக்கணும். இது வந்து சைனா பார்டர் அப்படிங்கிறதுனால இங்கே போகிற வழியில் ஃபுல்லாக ஆர்மி கேம்ப்பு, எஸ்எஸ்பி இது மாதிரி டிஃபென்ஸு டிஃபென்ஸில் இருக்கிற கேம்ப்பு தான் ஜாஸ்தி இருக்கும். அப்புறம் அந்த தூரத்தில் அந்த மலை மேலே கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக நீங்கள் பார்ப்பீங்கள்ல, அது வந்து மண் அது மாதிரிலாம் யோசிச்சிடாதீங்க, அதுதான் ஸ்னோ. இது வந்து இப்போது வந் இங்கே வந்து ஸ்னோவோட சீசன் பார்த்திங்கன்னா ஜன் ஜனவரி பிப்ரவரி தான்.
இது மேலே ஒயிட்டிஷ் ஒயிட்டிஷாக இருக்குது, அதெல்லாம் என்ன?
நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போகிறோம். ஸ்னோ எப்படி ஜாஸ்தியாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் தெரியாது.
ஆ சொன்னா நீ ஏற்றுக்கணும். ஆ.
அப்புறம் நீங்கள் இந்த அருணாச்சலில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அந்த ஊர் போட்டு I love Arunachal, I love Bomdila, I love Dirang, அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடத்துல பார்க்கலாம். அது மாதிரி ஒரு இடத்துல தான் நின்று அடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்ருக்கோம். அப்புறம் இது மாதிரி ஹில் ஸ்டேஷன் வரதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த வந்து மைண்டில் வச்சுக்கணும். ஒன்று வந்து என்னென்னா, நீங்கள் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸை பொறுத்தன வரைக்கும் அந்த குளிருக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு வரணும். நார்மலாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டிகிரி வந்துச்சுனாவே நம்ம குளிருது அப்படின்னுவோம். இங்கே ஆனால் நார்மலாக இருக்கிறதே எயிட் டிகிரி சிக்ஸ் டிகிரிலாம் ஓரளவுக்கு நார்மல். இங்கே நைட்டில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்லேயும் போகும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்ருக்கணும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியான காற்றடிக்குது. குளிர் மட்டும் இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த குளிரோடு சேர்த்து காற்றும் பயங்கரமாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். நான் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு போனேன். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் மறந்தேன், ஷூ மட்டும் எடுத்துகிட்டு போகல. ஷூ மட்டும் போட்டுகிட்டு போகல. ஷூ போட்டுகிட்டு போகாததுனால நாங்கள் ஒரு இடத்துக்கே போய் பார்க்க முடியல என்னால். அந்தளவுக்கு குளிர் ஜாஸ்தி இருந்துச்சு. இந்த மரத்து மேலே பார்க்குறதெல்லாம் நீங்கள் வேறு என்னன்னா நினச்சிக்காதீங்க, அதெல்லாம் ஃபுல்லாக ஸ்னோ தான். பனி விழுந்து அந்த மரத்து மேலே அப்படியே இருக்குது. அங்கே தூரத்தில் பார்க்குறது தான் ஒரு டனல். அது வந்து நைன்த்து மார்ச் வந்து நம்ம பிஎம் சார் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாரு. இது வந்து சின்ன டனல் தான். இதை தாண்டி உள்ளே போனோம்னா இன்னும் ரெண்டு டனல் மாதிரி அங்கே தான் வந்து ஃபுல்லாக ப்ரோக்ராம்லாம் நடந்திருக்கு. அதுதான் ஓப்பன் பண்ண புது டனல். இதுக்கு பேர் இதுக்கு பேர் வந்து ஷீலா டனல் அப்படின்னு வச்சுருக்குறாங்க. இதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் தான் இருக்குது, இன்னும் ஃபுல்லாக முடியல. இருந்தாலும் என்ன காரணமோ தெரியல, வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட் எடுத்துக்கிட்டோம். இங்கே அந்த மரத்து மேலே தெரியுதுல பாருங்கள், ஃபுல்லாக ஸ்னோ தான். அதே மாதிரி அருணாச்சலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே இருக்கிறவங்களாம் வந்து புத்திஸ்டாக தான் இருப்பாங்க. அதாவது புத்தர் சாமியை கும்பிட்றவங்களா தான் இருப்பாங்க. இங்கே வந்து புத்தர் சாமி, அது சாமியே என்னன்றது தெரியல, புத்தரை கும்பிட்றதுக்குன்னு கோயில்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு பேர் வந்து கும்பான்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து நீங்கள் போகிற வழியில் டவுன் மாதிரி இருக்கிற எல்லா ஏரியாவிலுமே ஒவ்வொரு கும்பாவை வந்து பார்க்கலாம். அங்கே வந்து மோஸ்ட்டாக புத்தர் அந்த துறவிங்க தான் இருப்பாங்க. அவங்களோட படம் தான் அந்த இதில் போட்டிருந்தாங்க. இந்த சேனல்லே இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்போம், ஒரு ம கும்பாவை பற்றி போட்டிருப்போம். அது வந்து பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள்.
இதுதான் டனல் உள்ளே போ இப்போ தான் டனல் உள்ளே போகிறோம். நாங்கள் போய் அங்கே சேரும்போது ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் இருந்திருக்கும். அப்போ அங்கே வெளியே இருந்தவங்களாம் சொன்னாங்க, பனி வந்து உருகி உருகி தண்ணி வர்றதுனால நிறைய வண்டி போய் ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துருது, ஆக்சிடெண்ட் ஆயிடுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் போயிருக்கும்போது ஜேசிபியில் இருந்து மணல்லாம் கொண்டு வந்து அது கொஞ்சம் அந்த ஸ்கிட் ஆகிறத தடுக்கிறதுக்காக கொஞ்சம் மணல்லாம் கொ கொட்டிகிட்டு இருந்தாங்க.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and ready to ride. One by one, billion by billion, they're holding up half the sky. Raise your hand if you're ready and willing.
இப்போ டனலை விட்டு வெளியே வந்துட்டோம். அடுத்து வந்து நம்ம மெயின் டனலுக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து மார்ச் ஒன்பது வந்து நரேந்திர மோடி சார் வந்து ஓப்பன் பண்ணி வச்ச டனலு. அவர் வந்து இங்கே வரல, மற்ற மற்ற பெரிய ஆளுங்களாம் வந்திருப்பாங்க போல். நரேந்திர மோடி வந்து இங்கே வரல, இட்டா நகர்லேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக ஓப்பன் பண்ணியிருக்காரு. இங்கே வந்து ப்ரோக்ராம் எதுவும் நடந்த மாதிரி தெரியல. இதை தாண்டி அந்த சைடு அடுத்த சைடு ஆஃப் டனலில் வந்து ஏதோ ப்ரோக்ராம்லாம் நடந்துட்டு நடந்திருக்கும் போல். அந்த மேடையில் நாங்களாம் போகும்போது தான் எல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு சில ஒரு சில பிக்சர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அடுத்து வாங்க டனலுக்குள்ளே போவோம்.
Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and ready to ride. One by one, billion by billion, they're holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for
அந்த டனலை விட்டு வெளியே வந்தோடனே ஃபுல்லாக ஸ்னோவாக தான் இருந்துச்சு. அதில் வந்து எங்களுக்கு இதுக்கு மேலே போனால் எப்படி இருக்கும்னு தெரில. அதனால் ஸ்னோ கொஞ்சம் இருக்கிற இடத்துலையே நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் கூட இன்னொரு இன்னொரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்களும் நின்று எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
என்னால் வந்து அங்கே ஸ்லிப்பர் போட்டு போனதுனால அங்கே நிற்கவே முடியல. கால் வந்து ரொம்ப வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் வந்து வந்துட்டேன். அவர் மட்டும் அப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கு பின்னாடி வெளியே வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கு பின்னாடி மறுபடியும் போய் கொஞ்சம் நேரம் நின்று விளையாடிட்டு இருந்தோம்.
Around, can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and let it ride. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready.
நாங்கள் ராமேஸ்வரத்தில் நான் வந்து மணல் வீடு கட்டினேன். இங்கே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து பனியில் வீடு கட்டுறாரு. அது வீடு கட்டின எதுக்கு தான் கட்டினாரோ தெரியல. கட்டிட்டு அதை காலாலே உதைப்ப கையால் இடித்து தள்ளுறாரு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பெருசாக டூரிஸ்ட் பிளேஸுன்னு எதுவும் இல்லை. ஸ்னோ விழுறதை பார்க்கறதுக்காக தான் டூரிஸ்ட்டு வந்து பார்த்துட்டு போவாங்க. இங்கே நம்ம ஊட்டி கொடைக்கானலில் பார்க்குற மாதிரி அந்த அந்த பார்க்கு அது மாதிரி விஷயம்லாம் இங்கே எதுவுமே கிடையாது. இங்கே நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே வந்த வரைக்கும் நான் எந்த பார்க்குக்கும் போகல. ஸ்னோ விழுறது தான் இப்போ இந்த சீசனில் வந்து இங்கே வந்து கொஞ்சம் டூரிஸ்ட்டு டூர் வரவங்களுக்கு பார்க்குற மாதிரி இடம். இங்கே ஒரு சில பிக்சர்ஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் இந்த இடத்த பார்த்துட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்து கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். அடுத்தது வந்து எங்கே போக போகிறோன்னா ஒரு லேக் இருக்கும். அந்த லேக் வந்து இப்போ வந்து வின்டர் சீசனால் ஃபுல்லாக உறைஞ்சி போயிருக்கும். அந்த லேக்குக்கு தான் போக போகிறோம். அந்த லேக்கு
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and let it ride. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time.
போகிற வழியில் பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல்லாக மழை, ஃபுல்லாக ஸ்னோவாக தான் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபாரின்லேருந்து விலாக் போடுற அந்த சேனலில் தான் நான் பார்ப்பேன் ஸ்னோ விழுறதெல்லாம். ஆனால் இது வந்து என்னோடய ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். நல்லா கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. அடுத்து
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die.
Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down, ready to ride.
அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஆனால் ஃபுல்லாக போகலை. இது அந்த லேக்கு. நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா அந்த லேக்கில் அந்த சின்ன சின்ன வேவ்ஸ் இருக்கும். அது வந்து அப்படியே உறைஞ்சி அந்த ஷேப்லேயே இருக்கும். இங்கே நின்று ஒரு ஒரு சில பிக்சர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து அங்கேருந்து அந்த லேக்குக்கு போகிறதுக்கு அந்த வழி இருக்கும்ல, அங்கே தான் வந்து போயிருக்கோம். இதெல்லாம் ரோட்டில் விழுந்த ஸ்னோ போல். அதெல்லாம் அந்த ஐஸ் தள்ளுற வண்டியை வச்சு தள்ளி எல்லாம் ஓரமாக விட்டுருக்குறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி பாருங்கள், I love Sheila, அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் இருக்கும்.
Main view point அதுதான் டூரிஸ்ட்.
இங்கே இது வந்து நம்ம எவ்வளோ உயரத்தில், பூமியிலேருந்து பதிமூணாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் வந்து நம்ம இங்கே இருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறவங்க வந்து இங்கே வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கணும். ஏன்னா டக்குன்னு போனோடனே செட் ஆகாதுல்ல, இது கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down, ready to ride. One by one, billion by billion, they're holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time. Time for a girl on time.
அடுத்து வாங்க அந்த லேக்குக்கு போகலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில், குளிர் வந்து கொஞ்சம் குறைஞ்சதுனால லேக்கில் வந்து கொஞ்சம் மெல்ட்டாகவும் ஆரம்பிச்சிட்ருக்கு. நாங்கள் பார்த்த வரைக்கும், நான் வந்து ஒரு இடத்துல பார்த்தேன், அங்கே வந்து மெல்ட் ஆகி தண்ணி தெரிஞ்சுது. அதனால் லேக்குக்குள்ளே போகிறது வந்து அந்த அளவுக்கு சேஃப் கிடையாது. நாங்கள் வந்து உள்ளே போகல, மேலவே தான் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னொரு ரீசன் வந்து எனக்கு ஸ்லிப்பர் போட்டு போனதுனால என்னால் வந்து உள்ளே போக முடியல. நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே நின்றுட்டு திரும்ப மேலே ஏறி வந்துட்டேன்.
அங்கே போய் கொஞ்ச நேரம் அந்த பனியிலலாம் விழுந்து புரண்டு படுத்து ஸ்னோலாம் மேலே வாரி போட்டு எல்லாத்தையும் விளையாடிட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்துட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து லேக் உள்ளே போகல, மேலவே நின்று பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் அங்கேருந்து பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான், ரிட்டன் வீட்டுக்கு வேறு போகிறோம். வேறு எதுவும் இங்கே பெருசாக டூரிஸ்ட் ஸ்பாட் எதுவும் இல்லை.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and ready to ride. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time. Time for a girl on time. Whether you're ready or not. Time for a girl on. Break free of history. This train is racing straight ahead. No man can do like I can. I'm the queen of the land. Haters gonna hate. Won't be sorry now. Shoot me down, but I rise again. I'm laying down the law and you've been served. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time. Time for
கிளம்பி வர போகிறோம். இங்கே வந்து கீழே இறங்கும்போது கொஞ்சம் பாருங்கள், கேமரா வந்து மொபைல் கேமரா வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு கேப்சர் பண்ணுச்சுன்னு தெரியல. ஆனால் அந்த மேலேருந்து கீழே பார்க்கும்போது யாருக்காக இருந்தாலுமே ஒரு பயம் வரும், அந்தளவுக்கு தான் இருக்கும்.
அவ்வளோதான், ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தான் யாக் பார்த்தோம். அது வந்து தமிழில் வந்து எனக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கு பேர் வந்து யாக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வழியில் வந்து ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டோம். அதுதான் ஃபஸ்ட் அந்த டேவோட ஃபஸ்ட்டு மீலு. இங்கே குளிர் ஜாஸ்தி இருக்கிறதுனால பசியும் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தெரியாது. அங்கே வந்து சாப்பிட்டுட்டு நேராக வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போ போயிட்டு ட்ரிப்பை முடிச்சுட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.